Praise the Lord. Hallelujah. அந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் ஒரு விசேஷித்த ஆராதனைக்குரிய நாள். சபையாக கூடி வந்து, தேவ பிள்ளைகளாக கூடி வந்து, தேவனை விசுவாசித்து நாம் கர்த்தரை ஒருமித்து ஐக்கியத்தோடு கூட கர்த்தரை துதித்து ஆராதிக்கிற மகிமையான பரிசுத்த ஓய்வு நாள். அல்லேலூயா. இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நாம் கர்த்தரை எந்த சூழ்நிலையிலும் அவரை நாம் ஸ்தோத்திரிக்க ஆராதிப்பதற்கு ஏற்ற ஒரு வழியை காண்பித்து தாவீதினுடைய வாழ்க்கையிலே அவனுக்கு கர்த்தர் எவ்வளவாய் செய்த நன்மைக்கு அவனுடைய வார்த்தையை இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். நூற்றி பதினோராம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்தை கர்த்தர் இன்றைக்கு காலையிலே நம்மோடு பேசுகிறார். அல்லேலூயா. செம்மையானவர்களுடைய சங்கத்திலும் சபையிலும் கர்த்தரை முழு இருதயத்தோடே துதிப்பேன். ஹல்லேலூயா. நாம் இன்றைக்கு ஏனோதானோ என்று பாடுவது, ஏனோதானோ என்று ஆராதிப்பது, ஏதோ வேறு வழியில ஸ்தோத்திரம் பண்றது, இது எல்லாத்தையும் ஆண்டவர் விரும்புவதில்லை. நமக்கு எல்லாம் இருக்கும் பொழுது, ஆசீர்வாதம் நிறைந்திருக்கும் பொழுது கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்பது ஆராதிப்பது வேற. ஆனால் பலவீனத்திலே, துக்கத்திலே, பாடுகளிலே, பிரச்சனைகளிலே, ஒன்றுமில்லாத நேரத்திலே, எல்லாம் விரோதமான நேரத்திலே, இக்கட்டுகளிலே, நெருக்கங்களிலே, பற்றாக்குறைகளிலே நாம் கர்த்தரை முழு இருதயத்தோடு துதிப்பதை தேவன் ஆசீர்வதிக்கிறார். ஹல்லேலூயா. கவலைப்படாதிருங்கள். தாவீது வனாந்திரத்தில் ஓடிக்கொண்டிருந்த பொழுதும் கர்த்தரை துதித்தான். கர்த்தர் அவனை சிங்காசனத்தில் கொண்டு போய் நிறுத்தின பொழுதும் அவன் கர்த்தரையே நினைவில் வைத்து துதிக்கிறான். முழு இருதயத்தோடு உம்மை துதிப்பேன். பிரியமானவர்களே, நாம் இன்றைக்கு ஆண்டவரிடத்தில் முழு இருதயத்தோடு அவரை ஆராதிக்க ஒப்பு கொடுக்கணும். பாருங்க, செம்மையானுடைய சங்கம், ரட்சிக்கப்பட்ட ஜனம் கூடுகிற இடம், சபை, தேவனுடைய சரீரமாகிய சபை மிகவும் விலையேற பெற்றது. அந்த விசேஷித்த இடம்தான் சபை கூடி வருதல். நீங்கள் இன்று முதல் குடும்பமாய் கர்த்தருக்குள்ளாக ரட்சிக்கப்பட்டவர்களாய் கர்த்தருடைய சபையிலே ஐக்கியத்திலே கூடி வரும்படி ஒப்புக்கொடுங்கள். முழு இருதயத்தோடு ஆண்டவரை ஆராதிக்க ஒப்புக்கொடுங்கள். இப்பொழுது ஜெபிப்போமா? ஆராதிக்கும் பொழுது, முழு இருதயத்தோடு ஆராதிக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை முழுமையாய் ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவே, செம்மையான சங்கத்திலே சபையிலே முழு இருதயத்தோடுமே நாங்கள் துதிக்க ஆராதிக்க ஒப்பு கொடுத்து இந்த காலை வேளையில ஜெபிக்கிறோம். ஒருவேளை இந்த காலை நேரத்தில் ஆண்டவரே ஒவ்வொருத்தரையும் நீர் சந்திக்கிற சூழ்நிலையில ஒப்பு கொடுக்கிறேன். ஒருவேளை ஆண்டவரே இருதயம் தூரமாயிருந்து பின்மாற்றமாயிருந்து உம்மை விட்டு விலகி இருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையும் சந்தித்து விடுவித்து குடும்பமாய் முழு ரட்சிப்பில வரும்படி ஜெபிக்கிறோம். செம்மையானுடைய சங்கமாக சபையாக ஆசீர்வதித்து முழு இருதயத்தோடு உம்மை துதிக்க உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, இன்னும் ஆண்டவரே உம்மை தேடாதபடிக்கு கடினப்பட்டிருக்கிற ஆத்துமாக்கள் இருதயங்கள் சந்திக்கப்பட ஜெபிக்கிறோம். குடும்பமாய் சபையிலே ஐக்கியப்பட்டு ஆராதிக்க உதவி செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தினாலே எல்லா சமயத்திலும் உம்மை முழு இருதயத்தோடு துதிக்க உதவி செய்யும்படி ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இன்று முதல் ஒவ்வொருவரையும் விடுவியும், சுகமாக்கும், ஆசீர்வதியும், பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வனாந்தரமெல்லாம் செழிப்பாய் மாறட்டும். இன்னும் உமக்கு சாட்சியாய் நிறுத்தும். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். நிச்சயமாகவே கர்த்தரை நாம் முழு இருதயத்தோடு ஆராதிக்கும் பொழுது நம் ஸ்தானத்தை மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிப்பார். God bless you.